abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 30. அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க. அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டாய், கொண்டதல்ல என் கை, நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே, ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டாய், கொண்டதல்ல என் கை, நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே, ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. பாடலின் பொருளுரை. ஓர் உருவாகவும் பல உருவங்களை உடையவளாயும் உருவமற்ற அருவமாயும் காட்சி தரும் எனக்கு தாயான உமாதேவியே, முன்னொரு நாள் என்னை தடுத்தாட்கொண்டு காத்தருள் புரிந்தாய். அவ்வாறு அருள் செய்ததை இல்லை என மறுத்தல் உனக்கு நியாயமாகுமா? இனி எளியவனான நான் எத்தகைய பிழையை செய்தாலும் கடலின் நடுவே சென்று விழுந்தாலும் என் குற்றத்தை மன்னித்து என்னை கரையேற்றி காத்தருள்வதே உன் திருவுள்ள செயலுக்கு மிக உகந்ததாகும். om sakthi. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube channel.